நிறைய பேர் ஆண்டவருடைய பிரசன்னத்தை அனுபவித்தவர்கள். ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, சூழ்நிலைகள் மாற்றப்பட்டு ஒரு பெரிய இடம் வந்த உடனே, ஒரு பெரிய உயர்வு வந்த உடனே, இன்னைக்கு கார் வந்த உடனே, இன்னைக்கு வசதிகள் வந்த உடனே, இன்னைக்கு மதிப்பு வந்த உடனே நிறைய பேர் எதை இழந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி என்ற அந்த பிரசன்னம் நிறைய பேருடைய வாழ்க்கையில இடிஞ்சு கிடக்குது. நிறைய பேருடைய வாழ்க்கையில சுக்குநூறாக்கப்பட்டு கிடக்கிறது, கேட்பாரட்டு கிடக்கிறது. இப்போ உங்களை பார்த்து ஆவியானவர் கேட்கிறாரு, தேவனுடைய பிரசன்னத்தை நீங்க உணர்ந்து எத்தனை நாள் ஆச்சு? தேவனுடைய பிரசன்னத்திற்குள்ள நீங்க மூழ்கி எத்தனை நாள் ஆச்சு? அந்த பிரசன்னம் உங்களை ஆறுதல் படுத்திருச்சு இல்ல? அந்த பிரசன்னம் உங்களை தட்டி கொடுத்துச்சு இல்ல? அந்த பிரசன்னத்துல நீங்க மூழ்கி சந்தோஷமா வந்தீங்கல்ல? ஆனா நிறைய பேருடைய தாவீதின் கூடாரம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா இடிஞ்சு போயிருச்சு. கர்த்தருடைய பிரசன்னம் விலகி போயிருச்சு. ஆனா ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், இந்த வார்த்தையை கொடுக்கிற கர்த்தர், விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்டுகிற கர்த்தர் அவருடைய பிரசன்னத்தை மறுபடியும் உங்களுக்கு தரப்போகிறார். அவருடைய பிரசன்னம் மறுபடியும் உங்களை தொடப்போகிறது. அவருடைய பிரசன்னத்தினால் ஆண்டவர் நிரப்ப போகிறார்.